தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளில் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்து கொண்டு நாம் தொடர்ந்து பார்க்கிற தலைப்பில் இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்ற தலைப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு 10வது தலைப்பாய் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே நம்மை மரண பயத்திலிருந்து விடுவிக்க இப்பூமியில் அவதரித்தார், பிறந்தார் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆகவே எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம் 15வது வசனம் சொல்லுகிறது, மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு இயேசு கிறிஸ்து பூமியில் பிறந்தார். இரண்டாவதாக, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைதனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் பிறந்தார், அவதரித்தார். நான் மீண்டும் இதை வாசிக்கிறேன். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு இயேசு கிறிஸ்து பிறந்தார். இரண்டாவதாக, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு இயேசு கிறிஸ்து பிறந்தார், அவதரித்தார். நம்ம தொடர்ந்து ஒரு 5 காரியங்களை நம் வேதத்தில் படிக்கிற 5 காரியங்களை நாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரம் 27வது வசனம் சொல்லுகிறது, அவள் வீடு பாதாளத்துக்கு போம் வழி, அது மரண அறைகளுக்கு கொண்டு போய்விடும் என்று நம்ம வாசிக்கிறோம். அதே நீதிமொழிகள் 7:4, இச்சக வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கு உன்னை விலக்கி காப்பதற்காக. அப்ப கர்த்தர் உண்மையாகவே மரண அறை என்கிற பயத்திலிருந்து விலக்கி நம்மை காப்பதற்காக இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் பிறந்தார். இரண்டாவது, ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2வது வசனம், ஏசாயா 9:2 இருளிலே நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அப்ப மரண இருளின் பயத்தில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் பிரகாசிக்க இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் பிறந்தார், அவதரித்தார். மூன்றாவது, சங்கீதம் 116 நம்ம வாசிக்கிறோம். சங்கீதம் 116 3-8 வசனங்களில் நம்ம வாசிக்கிறோம். மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன்.
8வது வசனத்தில், என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர். அப்போ கர்த்தர் இந்த பூமியில ஏன் பிறந்தார், ஏன் அவதரித்தார், ஏன் உண்மையாகவே மனிதர்களை அதிகமாய் மனுக்குலத்தை நேசித்தார் என்றால், மரணக்கட்டாகிய பயத்திலிருந்து இடரலுக்கு தப்புவிக்க கர்த்தர் உண்மையாகவே நம்ம அதிகமாய் நேசிக்கிறதுனால இப்பூமியில் மனுஷ சாயலை எடுத்து இந்த மண்ணுலகில் பிறந்தார். கர்த்தர் நல்லவர். நான்காவது நீதிமொழிகள் 14:27வது வசனத்தில் நம்ம படிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரணகண்ணிகளுக்கு தப்பலாம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். அப்போ மரண கண்ணியாகிய அந்த பயத்திலிருந்து தப்பும்படியாய், தப்புவிக்கும்படியாய், கர்த்தர் நம்மை உண்மையாகவே இழுத்து கொள்ளும்படியாய் நம்மேல அவர் அன்பு வைத்து கர்த்தர் உண்மையாகவே அந்த மரண கண்ணியாகிய பயத்திலிருந்து தப்புவிக்கும்படியாய் கர்த்தர் இந்த பூமியில் பிறந்தார், அவதரித்தார். ஐந்தாவது நம்ம வாசிக்கிறோம், சங்கீதம் 9ஆம் அதிகாரத்தில் 13வது வசனம் சொல்லுகிறது, மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளையெல்லாம் சீயோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் களி கூறும்படிக்கு. மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. அப்போ இந்த பூமியிலே ஏன் இயேசு கிறிஸ்து பிறந்தார், அவதரித்தார் என்றால், மரணவாசலின் பயத்திலிருந்து நம்மை தூக்கும்படியாய். கர்த்தர் நல்லவர். இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நாம் தொடர்ந்து படித்திருப்போம். ஆனாலும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்ற அந்த கேள்வியோடு நாம் இந்த பண்டிகையை, இந்த கிறிஸ்மஸ் ஆராதனையை, இல்லை இந்த கிறிஸ்மஸ் நாளை நாம் கொண்டாடுவோமானால், இந்த அடிப்படையில் மரண அறை என்கிற பயத்திலிருந்து விலக்கி காப்பதற்கு இயேசு கிறிஸ்து பிறந்தார். இரண்டாவது, மரண இருளின் பயத்தில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் பிரகாசிக்க இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறந்தார், வந்தார் என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, மரணக்கட்டாகிய பயத்திலிருந்து இடரலுக்கு தப்புவிக்க இயேசு கிறிஸ்து நம்மை தப்புவிக்கும்படியாய் கர்த்தர் அதற்காக தான் நம்ம இந்த உலகத்தில் அவர் பிறந்தார். நான்காவது, மரணகன்னியாகிய பயத்திலிருந்து நாம் தப்பும்படியாய் கர்த்தர் இந்த பூமியில பிறந்தார், அவதரித்தார். ஐந்தாவது, மரணவாசலின் பயத்திலிருந்து நம்மை தூக்கும்படியாய் கர்த்தர் உண்மையாகவே இந்த பூமியில பிறந்தார். கர்த்தர் நல்லவர். இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்றால் மரண பயத்திலிருந்து விடுவிக்க. இதை நம்ம ரொம்ப அழகாக புரிந்து கொள்ளலாம். கர்த்தர் நல்லவர். ஆகவே மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை நமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு பிசாசவனை எப்படி கர்ஜிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாமோ என்று சுற்றி திரிகிறான் என்று நம்ம வாசிக்கிறோம். அவன் சுற்றி திரிகிற அந்த காரணங்களே இந்த காரணங்கள் தாங்க. இவங்களுக்கு இந்த மரண அறை எப்படியாவது ஏற்படுத்தினோம், மரண இருளின் பயத்தை உங்களுக்கு கொடுக்கணும், மரணக்கட்டாகிய பயத்தை உங்களுக்கு கொடுக்கணும், மரண கன்னியாகிய பயத்தை உங்களுக்கு கொடுக்கணும், மரண வாசலின் பயத்தை உங்களுக்கு கொடுக்கணும் என்று அவன் கங்கணம் கட்டி அவன் சுற்றி திரிகிறான். ஆனாலும் உங்களை அதிகமாய் நேசிக்கிற தெய்வம் உண்மையாகவே நம்மை பாதுகாக்கவும், நம்மை உண்மையாகவே வெளிச்சத்தை பிரகாசிக்கவும், இடரலுக்கு தப்புவிக்கவும், பயத்திலிருந்து நாம் தப்புவிக்கும்படியாய், கர்த்தர் நம்மை தூக்கும்படியாய், உண்மையாகவே நாம் படித்த அந்த வேத பகுதியில் கர்த்தர் நம்மை எவ்வளோ அதிகமாய் நேசிக்கிறார் பாருங்க. அதை தான் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள், நாம் எதற்கெல்லாம் அடிமையாக இருக்கிறோமோ அதிலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலை தரும்படியாய், நம்மை ரட்சித்து கொள்ளும்படியாய், நம்மை மீட்டு கொள்ளும்படியாய், யாவரையும் விடுதலை பண்ணும்படியாய் கர்த்தர் உண்மையாகவே நம்மை அதிகமாய் நேசிக்கிறதுனால இப்பூமியில் மனுஷகுமாரனாய் அவதரித்தார், பிறந்தார். கர்த்தர் நல்லவர். இயேசு கிறிஸ்து உண்மையாகவே அவர் பிறப்பின் நோக்கம் இதுதான், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆகவே பாவியாய் இருக்கிற நம்மை தேடி தாயின் கருவிலே தெரிந்து கொண்டு நம்மை பேர் சொல்லி அழைத்து நம்மை அவர் உள்ளங்கையில் வரைந்து கொண்டு நம்மை அதிகமாய் நேசித்து நம்மை வழிநடத்தி பாதுகாத்து கொள்கிறாரே. எப்பேற்பட்ட தெய்வங்க நம்முடைய தெய்வம். அப்போ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அதுதான் ஏசாயா 9:2 நம்ம வாசிக்கிறோம். மரண இருளின் பயத்தில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் பிரகாசிக்க இந்த தேவன், இந்த இயேசு கிறிஸ்து உண்மையாகவே மனுஷ சாயலாய் இப்பூமியில் பிறந்தார். கர்த்தர் நல்லவர். எவ்வளோ பெரிய ஒரு உண்மையாகவே கர்த்தர் நம்ம எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம், எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க நமக்கு. கர்த்தர் நல்லவர். ஆகவே கர்த்தனுடைய பிறப்பு இப்பேற்பட்ட காரியங்களினால், வசனங்களினால் நமக்கு உறுதிப்படுகிறது. மரண அறை, மரண இருள், மரண கட்டு, மரண கண்ணி, மரண வாசல். இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கிறது வேதத்தில். நம்ம ஆராய்ந்து பார்ப்போமானால் நிறைய வார்த்தைகள் இருக்கிறது, வசனங்கள் இருக்கிறது. ஆனாலும் நேரத்தை கருதி நாம் இந்த 10 நிமிட செய்தியை இதில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில வசனங்களை ஆதாரமாய் கொடுக்க தேவன் கிருபை பாராட்டினார். இதை ஜீவனுள்ள வார்த்தைகளை தொடர்ந்து வேதத்தை வைத்து நீங்கள் படித்து கொண்டால் உங்களுக்கு புரியும். ஆகவே இயேசு கிறிஸ்து மரண பயத்திலிருந்து விடுவிக்க இப்பூமியில் பிறந்தார், அவதரித்தார். கர்த்தர் நல்லவர், அவரை விசுவாசியுங்கள். இன்னும் எந்த பயமாக இருந்தாலும் அவர் பாதபடியில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கும் பொழுது, வேண்டுதல் செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை சுகபத்திரமாய் பாதுகாத்துக் கொள்கிறார். கர்த்தர் நல்லவர்.